Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மாசி மகத்தன்று மாசி பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன விஷயம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி குலதெய்வத்திற்கு மிக உகந்த நாள். வருஷத்தில் 365 நாளில் 12 நாட்கள் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி குலதெய்வத்திற்கு உகந்த தினமே. அப்படி இருக்கும்போது இந்த பௌர்ணமி மாசி மகம் மாசி பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா நம்ம ஏற்கனவே மாசி மாதம் முழுவதும் குலதெய்வத்திற்கு இந்த ஒரு விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு உங்கள் குலதெய்வம் எந்த பெருந்தெய்வத்தின் அம்சமாக இருந்தாலும் இந்த மாசி மாதம் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த மாசி பௌர்ணமி. மாசி பௌர்ணமியில் தான் அம்பாளே அவதரிச்சிருக்காங்க. தட்சனின் மகளாக தாட்சாயணியாக அம்பாள் அவதரிச்சிருக்காங்க. அதனால் அன்றைய தினத்தில் சக்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு. அம்மன் எந்த கோவில்கள்லையும் அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து முருகப்பெருமான் வழிபாடு சிறந்தது. முருகன் இந்த நாளில் தான் மாசி மகத்தன்று தான் சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்த தினம் இந்த மாசி பௌர்ணமி மாசி மகத்தன்று. பெருமாள் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. பாதாளத்தில் இந்த பூமி இருந்தப்ப வாராக அவதாரம் எடுத்து பூமியை மேலே கொண்டு வந்ததாக ஒரு புராண கதையே இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை வணங்கும் போது நம்ம குடும்பத்திற்கு அனைத்து நற்பலன்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. இந்த நாளில் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற ஆறு, குளங்கள், கடல் இதில் எதில் உங்களால் நீராட முடிகின்றதோ அதில் நீராடுவது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் மாசி மகம் மாசி பௌர்ணமி அன்று அனைத்து ஆறு குளங்களிலும் கடல்களிலும் கங்கை தேவி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்சது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடிகிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலில் போய் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற நாளாக அந்த நாள் இருக்கும் கட்டாயம். அதனால் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க கட்டாயம் போங்க. போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், கடல் எது இருக்கின்றதோ அதில் குளிச்சுட்டு வீட்டில் உங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு சின்னதாக சொல்லிடுறேன். குலதெய்வத்திற்கு பூஜை செய்யணும் அப்படின்னாலே முத நாளே வீடை சுத்தம் பண்ணிடணும். மஞ்சள் கல்லுப்பு கலந்து வீடை சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையையும் சுத்தம் பண்ணி உங்கள் குலதெய்வ படம் வச்சுருந்தாலும் சரி, குலதெய்வத்திற்கு சார்பாக நீங்கள் என்ன வச்சுருந்தாலும் சரி, குலதெய்வ சார்பாக நாங்கள் எதுவுமே இல்லை, குலதெய்வ படமே நாங்கள் வைக்கலை அப்படிங்கிறவங்க கூட ஒரு மண் அகல் தீபம் எடுத்துக்கோங்க, இல்லை குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த குத்து விளக்கில் என் குலதெய்வம் வந்து வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கையாவது, இல்லை மண் அகல் விளக்கையாவது, இல்லை உங்கள் குலதெய்வ பெயரை ஒரு பேரில் எழுதியாவது, இல்லை உங்கள் குலதெய்வ படம் வச்சுருந்தாலும் அதை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மாசி பௌர்ணமி மாசி மகம் எப்போ வருதுன்னு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, வர வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிலேருந்து மாசி மகமும் பௌர்ணமி நிறைஞ்சிருக்கு. அதற்கு மறுநாள் 6:51 வரைக்கும் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் நிறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே 6 மணிக்கு மேலே தாராளமாக குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இல்லை சனிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா 7 மணிக்கு உள்ள அதுக்குள்ளே நீங்கள் வழிபாடை முடிச்சுக்கோங்க. அப்போ தான், ஏன்னா முழு நிலவின் ஒளியில் சாயங்கால நேரத்தில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறது வீட்டில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா அது கணக்கே இல்லை, அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டே இருக்கலாம். அதற்கு நேரம் காலம் தேவையில்லை. வீட்டில் செய்யும்போது மட்டும் இந்த நேரத்தை குறிச்சிக்கோங்க. இப்போ நான் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதும் சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்கிறனால ரெண்டு நேரத்தில் யார் எப்படி சாமி கும்பிடணும்னு ரெண்டு விதமாக சொல்லிடுறோம். உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கோ, எது உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல் இருக்கோ அதை நீங்கள் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. முதல்ல வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் மகம் நட்சத்திரமும் வருது, பௌர்ணமியும் வருது. 6 மணிக்கு மேலே நம்ம எப்போ வேணால் சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால் வெள்ளிக்கிழமை எப்போதும் நம்ம முத நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்போம். குலதெய்வ படம் இருக்கிறவங்க நல்லா அலங்காரம் பண்ணி வாசனை மலர்கள் வச்சு அன்றைக்கி வாழை இலையில் சாமிக்கு பொங்கல், மாவிளக்கு, பானகம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரனுக்கு உரிய நாள் அப்படிங்கிறப்ப சுக்கிரனுக்கு உரிய வெள்ளை நிறத்திலான மலர்களோ இல்லை வெள்ளை நிற இனிப்பு வகைகளோ வைப்பது இன்னும் உங்கள் பூஜைகளை அதிக சக்தி ஊட்டும். அதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் குலதெய்வ மந்திரங்கள் ஏதேனும் தெரிந்தால் அதை 108 முறை சொல்லுங்கள். குலதெய்வ மந்திரம் எனக்கு தெரியல அப்படின்னா ஓம் உங்கள் குலதெய்வ பெயர் சொல்லி நமஹ அப்படிங்கிறத மட்டும் 108 முறை சொல்லிவிட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்து நாணயங்களால் அர்ச்சனை பண்ணுங்க, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த 3 அர்ச்சனையும் முடிச்சு விட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு அதற்கு பிறகு உங்கள் பூஜையை நிறைவுபடுத்திக்கோங்க. நாங்கள் சனிக்கிழமை குலதெய்வ பூஜை செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை காலையிலேயே நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு சொன்னதுதான், ஆறு, குளம், கடல் எது இருக்கோ அதில் நீராடிக்கோங்க. நீராடி விட்டு அன்று உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு உங்கள் குலதெய்வம் அம்பாள் கோயில்னால் பக்கத்தில் உள்ள அம்பாள் கோயிலுக்கு போங்க. இல்லை முனீஸ்வரர், ஈஸ்வரர் அப்படின்னா எந்த பெருந்தெய்வத்தின் அம்சம் உங்கள் குலதெய்வமோ அந்த பெருந்தெய்வங்களின் கோவிலுக்கு, உங்கள் அருகில் இருக்கிற கோவிலுக்கு, சிவன் கோவிலோ விஷ்ணு கோவிலோ எந்த கோவிலுக்காக இருந்தாலும் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. வீட்லேயும் அன்னைக்கு குலதெய்வ பூஜைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றவங்க நெய் விளக்கு ஏற்றுங்க. சனிக்கிழமை சாமி கும்பிட்றவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க.
ஏற்றி விட்டு அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை சொன்ன அதே தான் சனிக்கிழமையும் பொங்கல் வச்சுக்கோங்க, பானகம் எல்லாமே வச்சுக்கோங்க. அன்றைய தினத்தில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கோங்க. குத்து விளக்கு வச்சு அலங்காரம் குத்து விளக்கு வச்சு நாங்கள் சாமி கும்பிட்றோம். குலதெய்வ படம் இல்லை அப்படிங்கிறவங்க குத்து விளக்கில் நடுவில் ஒரு மனை போட்டு அதன் மேலே குத்து விளக்கை வைங்க. குத்து விளக்கு வச்சு அந்த குத்து விளக்கு உங்கள் குலதெய்வமாக பாவித்து அதற்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்கள் குலதெய்வ பெயர் என்னவோ அதே மாதிரி அந்த குத்து விளக்குக்கு நாணயங்களால், பூக்களால், குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. செய்து தீப தூப ஆராதனை காட்டுங்க. இந்த 2 நாளில் எந்த நாள் உங்களுக்கு வசதி இருக்கோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த 2 நாள்லையும் பொதுவாக நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணயம் முடிந்து வைத்தல். இந்த பௌர்ணமியில் உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்கோ, ஒரு தோழி வந்து நமக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், எங்கள் மற்ற பங்காளிகள்லாம் போயிடுறாங்க, ஆனால் எங்களால் போக முடியலை, அதனால் எங்களுக்கு ரொம்ப கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியல, எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பார்த்தேன். அதற்கு ரிப்ளை பண்ணலை. இந்த வீடியோ மூலியம் அவங்களுக்கு ரிப்ளை சொல்கிறேன். அவர்கள் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. அப்பா, நான் வந்து உன் எல்லைக்கு நான் வரணும், என் குடும்ப கஷ்டத்தெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லி அழணும், எனக்காக இருக்கிற தெய்வமே நீ தான், எங்கள் குடும்ப தெய்வம் நீனே, இப்படி உன்னை நான் வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ தடைகள் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த பௌர்ணமியில் மனதார வேண்டி கொண்டு ஒரு 11 ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைங்க. இந்த தடைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, என்னோடய நகை வந்து அடகுல இருக்குது, அது எனக்கு மீட்கணும், இல்லை எனக்கு புதுசாக நகைகள் சேரணும், எனக்கு பணம் சேரணும், நல்ல வேலை கிடைக்கணும், பிள்ளைங்க படிப்பு வரணும் அப்படின்னு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைப்படுதோ அதை மனதார வேண்டிக் கொண்டு மஞ்சள் கலர் சட்டை பிட்ட துணி இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை துணியை மஞ்சளில் நினச்சி அதில் நாணயங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அதில் ஒரு 5 ரூபாய் நாணயம் கட்டாயம் இருக்க வேண்டும். 11 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சு உங்கள் கோரிக்கை என்னவோ, உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மனதார குலதெய்வத்திடம் சொல்லிட்டு அந்த பூஜையின் முடிவில் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த தூபத்தில் அந்த புகை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புகையில் நல்லா காமிச்சு என்னோட கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி அந்த முடிச்ச உங்கள் குலதெய்வ பாதத்தில் வச்சுருங்க. குலதெய்வ படம் இல்லாதவங்க உங்கள் பூஜை அறையில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு தினமும் அந்த முடிச்சை நீங்கள் பார்க்கும்போது, அப்பா எனக்கு சீக்கிரம் விடிவு காலத்தை கொடு அப்படின்னு சொல்லி தினமும் குலதெய்வத்திற்காக மண்ணகல் தீபம் ஏற்றுவீங்களா, அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே கூட வச்சிடலாம். அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே வைக்கும்போது தான் அந்த இதற்கான வேண்டுதல் வந்து சீக்கிரம் நடைபெறும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த தடையெல்லாம் நகர்ந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு கட்டாயம் நடக்கும். இந்த குலதெய்வ பூஜைங்கிறது பௌர்ணமியில் செய்ய செய்ய நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் பல நன்மைகள் வந்து சேரும். கட்டாயம் கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய எளிய எளிய வழிபாடு எல்லாரும் செய்யுங்க, எல்லாரும் பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.